உட்காருங்க யாராவது உட்காருப்பா. தங்கச்சி இடம் கொடு, தங்கச்சி இடம் கொடு. இதில் உட்காருங்க வா. யாராவது ஒருத்தர் உட்காருங்க நேர. ஆ என்ன சந்திக்க? நேற்று தானே சந்தித்தோம். அப்புறம் ஒன்றும் செய்தி இல்லை. யாரு நம்மளா இப்படி பேச வேற ஏதாவது நேற்றே சொல்லிட்டேன். எனக்கிட்ட ஒன்றும் செய்தி இல்லை. நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா சொல்லுங்கள்.
சார், இப்ப இங்க நடந்த இங்க நடந்த கூட்டத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கன்னா நாங்க கேள்வி கேட்டோம்.
இல்லை இல்லை, கூட்டம் ஒன்றும் இல்லை, தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ பயணம் அது ஒரு ரெண்டு ஆண்டு காலம் தேர்தலுக்கு ஒரு பதினேழு மாதங்கள் இருக்குது பொது தேர்தலுக்கு. அதுக்கடையில் உள்ளாட்சி தேர்தல் வருது. அதுக்கான முன் தயாரிப்புக்கு நாங்கள் கட்சிக்குள்ளே தொடர்ந்து பேசி பேசி அதுக்கு தயாராகி வர்றோம். இப்போ அந்த இதில் இப்போ விருதுநகர் முடித்தோம், இப்போ மதுரை, நாளை அப்புறம் அடுத்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம். இப்போ தாத்தா இம்மானுவேல் சேகரன் நினைவு வந்ததுனால அங்கே தடை இருக்குது. அடுத்த அக்டோபர் முப்பது தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு நினைவு வர்றதுனால அங்கே நெருக்கடி இருக்குது. அதனால அதை தள்ளி வைக்கிறோம். மற்ற மாவட்டங்களை தொடர்ச்சியாக பயணம் பண்ணிக்கிட்டே வரேன்.
இப்ப அந்த கோயம்புத்தூர் அண்ணா அன்னபூர்ணா ஹோட்டல் விவகாரத்துல அந்த அவ- அவரை ஓனரை வந்து கே- அவரை மன்னிப்பு கேட்க வச்சது கேட்க வைக்கப்பட்டதா அல்லது அவரா கேட்டாரா? அவரா
இல்லை, அவராக கேட்க வேண்டியது இல்லையே, கேட்க வைக்கப்பட்டதான். இப்போ இவங்க தான் கருத்து சுதந்திரம்லாம் எல்லாம் பேசுகிறாங்க. ஒரு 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 நாட்டில், ஜனநாயக நாட்டில் ஒரு கருத்தை பதிவு செய்யவே கூடாதுன்னு இருக்கா என்ன? ஜிஎஸ்டியால் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை ஒரு ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர் அவர் அது சொல்கிறார். அதை அந்த அந்த அது வந்து அவருக்குரியது இல்லை, நாட்டில் இருக்கிற எல்லாருக்குள்ள பாதி பாதிப்பே அவர் சொல்கிறார். அதை புரிஞ்சுக்கிட்டு சரி சரி செய்வோம், பேசுவோம், அப்படி தானே சொல்லணும். இது உடனே அவரை வர வச்சு மிரட்டி அவரை வருத்தம் தெரிவிக்க வச்சு அதை எடுத்து அதை பரப்பி, இது இதுதான் இவ்வளவுதான் ஜனநாயகம் இருக்குது நம்ம நாட்டில். அவருக்கே அவ்வளோ பெரிய தொழில் முதலாளி, பெரிய தொழில் பெரிய ஒரு தொழிலில் சிறந்த ஒரு முதலாளிக்கு தொழிலதிபருக்கே இந்த நிலைமைனா சாதாரண குடிகளின் நிலைமையை நீங்கள் யோசிச்சுக்கிறீங்க. தான் இப்படி தான் இருக்குது.
மீ தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆ
அண்ணாமலை அவருக்கு தெரியாது, நான் விசாரிச்சு மன்னிப்பு கேட்க சொன்னேன், நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்க வேண்டாம். அவரோட ஃபாரின்ல இருந்துட்டு அவர் யாரோ ஒருத்தரை வச்சு அந்த வீடியோ எடுத்து அந்த சமூக தளத்தில் அவர் ட்வீட் பண்ணதுக்கப்புறம் தான் அது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு வெளியே தெரிய வருது.
அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு அண்ணாமலை.
சரி, அதை அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்காக வருந்துறேன்னு சொல்கிறத நம்ம நம்ம ஏற்கணும்ல, அதில் நான் பாராட்டுறேன். அந்த மாதிரி இனி வரும் காலங்களில் அது மாதிரிலாம் செய்யக்கூடாது.
மீ
ஒரு அது நல்ல
மீனவர்கள் கொல்லப்படுவதற்கும் கச்சத்தீவை தாரை வார்த்ததுக்கும் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி தான் காரணம்னு நம்ம ஆதீனம் சொல்லியிருக்காரு. மதுரை ஆதீனம் இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரு. இதை பத்தி
அது ஒன்றும் புதிய செய்தி இல்லையே. இது ஐயா ஒன்றும் அது புதிய செய்தி இல்லை, இதை சொல்லணுங்கிறது இல்லையே. சரி, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி காரணம் தான் எல்லாருக்கும் தெரியுமே. அதுக்கு பின்னாடி வேறு பிரதமரே வரல. காலியாக இருந்துச்சா அந்த நாற்காலி தம்பி? அந்த நாற்காலி காலியாக இருந்துச்சா தம்பி? அதுக்கு பின்னாடி வந்தவங்களாம் என் மீனவனை கொல்ற அந்த கட்சித்தை தர வருத்த நாட்டுக்கு எத்தனாயிரம் கோடிகள் வட்டி இல்லாத கடனா கொட்டி கொடுத்தீங்க. எங்களை கொல்றதுக்கு, எங்கள் இனத்தை கொல்றதுக்கு எவ்வளவோ கொடுத்தீங்க, எவ்வளோ ஆயுதங்கள் கொடுத்தீங்க. அதெல்லாம் அந்த பிரதமர்கள்லாம் யார்? அவங்கள வே வேறு மா நாட்டுக்காரவங்களா? இல்லை. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்கிறீங்களே, கச்சத்தீவை எடுக்கிற அதிகாரமாக உரிமையை உங்களுக்கு இல்லையா? திடீர்னு மோடி ஐயா வந்து கச்சத்தீவா தரவது எனக்கு தெரியாது, அதை எடுக்கணும் அப்படின்னு பேசுனதெல்லாம் இருக்குல்ல பரபரப்பாக தேர்தல் நேரத்தில். ஏன் எடுக்கலை? ஏன் எடுக்கலை? ஒரு காலடியில் இருக்கிற ஒரு சின்ன நாட்டுக்கிட்ட நீங்கள் கைகட்டி நிற்கிறது எவ்வளவு கேவலம். சாபவன் தமிழனுங்கிறனால தானே சகித்துக்கிறீங்க. இதே குஜராத்தி அல்லது பீகாரி அல்லது மகாராஷ்டிரக்காரன் அல்லது ராஜஸ்தான்காரன் யாராவது கொல்லப்பட்டிருந்தா நீங்கள் விட்டுட்டு இருப்பீங்களா? சொல்லுங்கள், விட்டுட்டு இருப்பீங்களா? நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் குஜராத்தில் வெள்ளம், பீகாரில் வெள்ளம்னா உடனே பறந்து வந்து நிவாரணங்களை அறிவிக்கிறேன். நீங்கள் நாங்கள் சாகும்போது ஏற்று பார்க்குறது இல்லையே. அப்போ அது வெட்டி பேச்சு. இலங்கை சிறையில் இப்போ பாகிஸ்தான் நமது வந்து இங்கே பாருங்கள், பாகிஸ்தான் நமக்கு பகை நாடுன்னு நீங்கள் நம்ம பகை நாடு அப்படி தான் இந்தியா பார்க்குது. ஆனால் எத்தனை மீனவன் அதுக்கு சுட்டு கொண்டிருக்கு சொல்லுங்கள்? எத்தனை மீனவர்களை கைது பண்ணும், முறையிட்டோன்னா திருப்பி அனுப்பும். ஒரு பகை நாடே அப்படி நடந்துக்கிற போது நீங்கள் விளையாட்டில் கூட ஒற்றுமையாக இருக்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க. இலங்கைக்கு எண்ணூற்றி ஐம்பது பேருக்கு மேலே நம்மளை கொன்றே இருக்குது. படகை பறிக்குது, வலையை கிழிக்குது, அது கொண்டு ஏலம் விடுது நம்ம படகுகளை. எத்தனாயிரம் பேர் உள்ளே இருக்காங்க நம்ம ஆளுங்க. அதை ஒரு சொல்லி விடுதலை செய்ய முடியாதா அவங்களால? இவ்வளோ பெரிய நாட்டின் குடிமக்களை தொட பயமில்லாமல் தொடுறானே, எந்த தைரியத்தில் தொடுறான்? எந்த துணிவில? பெரிய நாடா, ஐயோ அந்த நாட்டோட மீனவனை நம்ம தொடக்கூடாதுன்னு ஏன் பயம் இல்லை? எப்படி இது கொடுமை தான் அது.
இது வந்து பல வருஷமா
அதுக்கு என்ன செய்யலான்னு அதுக்கு என்ன செய்யலான்றீங்க? பல வருஷமாக இருக்குது, விட்டுருவோமா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பல வருஷமாக இருக்கு, விட்டுருவோம். ரொம்ப நாளாக குடிக்கிறாங்க, டாஸ்மாக்கை மூடாமல் விட்டுருவோமா? பல வருஷமாக குடிச்சிருக்கான், அவனை போய் என்ன பண்ணுறது அப்படி சொல்லுவீங்களா? அப்படி சொல்லுவீங்களா? ரொம்ப நாளாக அப்பப்போ கொலை விழுந்துக்கிட்டு தான் இருக்கு, ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அங்கீகரித்து விட்டுருங்கிறீங்களா?
என்னதான் முடிவு?
முடிவு இருங்க, முடிவு கட்டுறோம், கொஞ்சம் இருங்க.
ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் அதிகாரத்திலையும் பங்கு வேண்டும் என திருமாவளவன் பேசியிருக்கிற வீடியோ இப்போ வைரலா போய்கிட்டு இருக்குது.
சார், இப்போ ஆட்சியிலையும் பங்கு வேணும்,
எக்ஸ் தளத்துல போடுறாரு, அதை டெலீட் பண்ணிடுறாரு, மறுபடியும் போடுறாரு, டெலீட் பண்ணிடுறாரு.
அது கொஞ்சம் வைரலாகவும் அதை அவரே டெலிட் பண்ணிட்டாரு.
விசிகாக்கு மட்டும்தான் தைரியம் இருக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெறுவதற்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
வேற யாருக்கும் இல்லை அப்படின்றாரு. ஆட்சிக்கு ஆட்சியையும் அதிகாரத்தையும் கே பங்கு கேட்கக்கூடிய தகுதி தமிழகத்துல விசிகாக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு திருமாவளவன்.
பங்கு அது பாராட்டுறேன். அந்த தகுதி அந்த தைரியம் எங்கள் அண்ணனுக்கு வந்ததை நினச்சி. புதிதாக வந்து எங்கள் அண்ணன் தேர்தலில் நிற்கலை இல்லை தம்பி, கேள்வி கேட்டால் அண்ணன் பதில் சொல்லும்போது என் நீங்கள் மறுபடியும் கேள்வி உங்ககிட்ட கேட்பேன்.
கேட்டுக்கிட்டு இருக்கேன் கேட்டுக்கிட்டு இருக்கேனே.
புதிதாக தேர்தலில் நிற்கலை இல்லை, எத்தனை தேர்தலாக நிற்கிறாரு?
என்ன நாட்களாக
ஐயா மூப்பனார் காலத்தில் ஐயா தான் கொண்டு வந்து தேர்தல் அரசியல் கொண்டு வந்தார். அவர் கட்சி தேர்தல் அரசியலில் இல்லை, அது போராளி இயக்கமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கிறாரு? இருபத்தி ஒன்று தேர்தலில் இதே முழக்கத்தை முன் வச்சு எங்கள் அண்ணன் வந்து திமுகவோட கூட்டணிக்கு போயிருக்கலாம்ல போயிருக்கலாம்ல அப்போ ஏன் போகல? சரி, இப்போவாது அந்த நிலைப்பாட்டில் எங்கள் அண்ணன் உறுதியாக இருக்கணும்னு நான் எங்கள் அண்ணனை வாழ்த்துறேன்.
மேலும் மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேற சொல்லிட்டு இருக்காரு.
மது ஒழிக்கப்படணுங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. ஆனால் இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருத்தை ரொம்ப நாளாக வச்சு போராடிக்கிட்டு இருக்கிறது எங்கள் ஐயா தான். ஐயானா யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, எங்கள் ஐயா தான். இப்போ எங்கள் அண்ணன் வந்து ஜனநாயக ஆற்றல்கள் இந்த மதுவுக்கு எதிரான எல்லாரும் ஒன்று சேருவோங்கிறாரு. அப்போ ஏன் எங்கள் ஐயாவை அழைக்கல, பாமகவை அழைக்கல, பிஜேபி அழைக்கலை? அது அது மதுவா மதவாதம்ங்கிறோம். இப்போ திமுக மதுவாதம் தானே, மதுவாதம் தானே. மதவாதத்துக்கு இணையான கொடுமை வந்து மதுவாதமும். அவன் சத்தம் போட்டு அடித்து கொள்வான், இவன் சத்தம் இல்லாமல் குடிக்க வச்சு கொள்ளுவான், ரெண்டு பேரும் கொல்லுவான். ஸோ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ அது அதில் ஜனநாயக ஆற்றலையெல்லாம் ஒன்றிணைத்து எங்கள் அண்ணன் மதுவுக்கு எதிராக போராட வந்திருக்கிறதுல நான் பெருமைப்படுறேன், வாழ்த்துறேன். இந்த நிலைப்பாட்டில் எங்கள் அண்ணன் திருப்பி சமரசம் ஆகக்கூடாது. இன்னும் ஒரு முறை அவர் அணி சேரும்போது எவன் மதுக்கடையை மூடுறாங்களோ, அந்த உறுதியை தர்றாங்களோ அவங்களோட தான் நாங்கள் அணி சேர்வோங்கிற உறுதியை எங்கள் அண்ணன் எடுக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
பதிவு பண்றாரு, கொஞ்ச நேரத்துல அதை அழிச்சிடறாரு, மீண்டும் பதிவு பண்றாரு, அழிக்கிறாரு. இது அதுதான் ஏன் அந்த பதிவை அழிக்கணும், ஏன் திரும்ப பதிவு பண்ணணும் அதே காட்சியை?
அது தெரியல, அது அது தெரியல. ஆனால் அந்த கருத்து ஏற்புடையது தானே, அதை நான் ஏற்கிறேன். அதை எங்கள் அண்ணனை அதில் ஆதரிக்கிறேன்.
அதிகாரத்துல பங்கு வேண்டும்னு திருமா கேட்கிறாரு.
யாருக்கு செய்தி சொல்றாரு?
இருபத்தாறு தேர்தலில் அணியை கட்ட முயற்சிக்கிறவர்களுக்கு சொல்கிறார். அது அது திமுகவும் உள்ளடக்கி தான் சொல்கிறார். எதிர்வரும் காலங்களில் இந்திய ஆட்சியில் இப்போ எப்படி சந்திரபாபு நாயுடு அவர்கள், நிதிஷ்குமார் அவர்கள், பீகார் மாநிலம், ஆந்திர மாநில கட்சிகளெல்லாம் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சியில் கூட்டணி மந்திரி சபை இருந்ததில்ல, இந்திய ஒன்றியத்தை ஆளும்போது அது மாதிரி தமிழ்நாட்டில் இருந்திருக்கணும். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ ஐயா நூறு இடம் தாங்க ஐயா கருணாநிதி அவர்கள் வென்றிருந்தாங்க. அப்போ காங்கிரஸ் பாமக ஆட்சியை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தது. அந்த நேரம் அவர்கள் மத்தியில் கூட்டணி ஆட்சி இருந்தது, மாநிலத்தில் கூட்டணி ஆட்சி அமைச்சிருந்திருக்கலாம். இப்போ உதாரணமாக சந்திரபாபு நாயுடு ஐயா அவர்கள் வந்து தம்பி பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் கொடுத்துருக்கிறாரு. அப்படி இது கூட்டணி கட்சி யாருக்காவது கொடுக்குமா? கொடுக்காத. ஒன்று ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது மகன் துணை முதல்வராக இருப்பார், இவர் இருக்கும்போது மகன் துணை முதல்வராக இருப்பார். இவ்வளோ பெரிய நாட்டில் இல்லாத துணை முதல்வர் அவங்க வீட்டிலே தான் இருப்பாங்க. அது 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 அந்த இதை அதை தான் அண்ணன் எடுத்து கேள்வி கேட்குறாரு. இனி வரும் காலங்கள்லையாவது இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கணும்னு நான் நான் விரும்புகிறேன். அதை அண்ணன்ட்ட அதை வேண்டுறேன். நீங்கள் அதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருங்க அண்ணான்னு சொல்கிறேன்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு இருந்ததா?
கூப்பிடல, என்னை கூப்பிடல, வாங்கன்னு கூப்பிடல. அது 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 அப்புறம் அது கதை. அது மது ஒழிப்புக்கு அது அண்ணன் அங்கிட்டு போகிறான்னா தம்பி இங்கிட்டு போராடிட்டு போகிறேன், அவ்வளோதானே. அதில் ஒன்றும் இல்லை, கூப்பிடணுன்னு இல்லை. அவர் நினச்சிருக்கலாம், தம்பி கடைசி நேரத்தில் சொன்னால் கூட வரலாம்னு கூட நினச்சிருக்கலாம்.
நடிகர் விஜயுடைய மாநாடு தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குது. அதுல பல்வேறு பிரச்சனைகள் இடம் கொடுக்கறதுலேருந்து இப்போ ஒவ்வொரு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. அதை பத்தி உங்க அண்ணன் கருத்து?
இல்லை, அதில் அவருக்கு வந்து உங்களுக்கு தெரியுது, அவர் அந்த கேட்ட நேரத்தில் அவங்க அனுமதியை மறுத்து நாட்களை நகர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட நெருக்கடிகளுக்கு முப்பத்தி ஒரு இது போட்டிருக்காங்க உத்தரவு, இதுபடி நடங்க அதுபடி நடங்க, இது பிரச்சனை இருக்குது. அவங்க வாகனம் நிறுத்துறதுக்கு பார்த்து வச்ச இடம் வந்து சாலை வாகனம் தங்கி நிறுத்தி இப்படி கடந்து வர்ற இதாக இருக்குது. ஒரே இடத்துல இடம் கிடைக்கல. இப்போ அது என்ன சொல்கிறாங்க, அதில் வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த இடத்த மறுத்துட்டாங்க. இப்போ அவர் வேறு இடம் தேடணும். அதனால அவர் குறித்த நேரத்தில் அதை நடத்த முடியல. அது கொஞ்சம் காலம் எடுத்து திருப்பி கொஞ்சம் அதுக்கு நேரம் தேவைப்படுதுல்ல. உங்களுக்கு தெரியும், அந்த தரையை செதுக்கி சரி பண்ணுறதுக்கே பத்து நாள் ஆகும். அது அதனால் அது அது என்ன செய்யறது, இந்த மாதிரி வரும்போது அந்த நெருக்கடிகளை அதிகாரத்தில் இருக்கிறவங்க தர்றது வாடிக்கையாக இருக்குது. இது அது வந்து தம்பி புதுசு, நான் நிறைய அனுபவிச்சிட்டேன்ல, அதனால எனக்கு இதெல்லாம் ஆ சரி இதெல்லாம் நடக்கிறதான் சரி பார்த்துக்குருவோம் அப்படின்னு போவோம். அவர்
தமிழக முதல்வர் வெளிநாடு போய் முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதை எப்படி?
அவர் தான் வந்திருக்காரு, இழுத்துட்டு வந்தவங்களாம் யாரும் வரலையே. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அது அந்த கோட்பாட்டில் நான் அதுக்கு ரொம்ப பெரிய எதிரான ஆள் நான். என்னென்னா, நீங்கள் கால் நூற்றாண்டாக நாங்கள் பார்க்குறோம், பல அந்நிய முதலீட்டாளர்களை பார்க்குறோம். முதலீட்டுக்கு பேரே அந்நிய முதலீடு. அன்னைக்கு வெள்ளைக்காரன் வர்த்தகம் செய்ய வந்து எங்களை அடிமைப்படுத்தி நானூறு ஆண்டுகள் ஆண்டான். கப்பலில் வந்தவன். நாங்கள் போராடி விரட்டினோம், அதை விடுதலை போராட்டம். நீங்கள் இன்றைக்கி வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வர்றவனை சிவப்பு கம்பளம் விரிவிச்சு விரித்து நீங்களே போய் வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வரீங்க. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்துச்சு என் நாடு. இன்றைக்கி உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அடிமையாக இருக்க துடிக்குது. அமெரிக்காவுக்கு கொஞ்சம், ஜப்பானுக்கு கொஞ்சம், ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம், அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் அப்படின்னு இந்த முதலீடு வருது. அவன் எதில் முதலீடு செய்வார்னு பார்க்கணும். இப்போ ஃபோர்டு வருதுன்றீங்க, ஏற்கனவே ஃபோர்டு இருந்துச்சு, ஏன் போச்சு? இந்த ஃபோர்டு நிறுவனத்தை தமிழ்நாட்டில் நிறுவி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு அவன் எந்த கோயிலில் எதுவும் வேண்டிட்டான தேவாலயத்தில்? அப்படி ஒன்றும் இல்லையே. இங்கே ஏன் வரணும்னா ஒரு டன் கார் தயாரிக்க நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. இங்கே நிலத்தடி நீரை எவனை வேணாலும் உறிஞ்சிக்கலான்னு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க, தடையற்ற மின்சாரம் கொடுக்குறீங்க. எங்களுக்கு வீடுகளுக்கு எரிக்க மின்சாரம் தரையிலோ இல்லையோ, இந்த முதலாளிகளுக்கு தடை இல்லாமல் மின்சாரம் கொடுக்குறீங்க. அவங்க உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை போட்டு கொடுக்குறீங்க. நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கணும். இதே அமெரிக்கா ஃபோர்டுக்கு நான் வேலை செய்ய போனால் எனக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும். இங்கேயே நிறுவனத்தை கொண்டு வந்தால், கிளை நிறுவனம் மாதிரி கொண்டு வந்தால் நான் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்தாலே போதும். நான் ஏன்னா இங்கே அதிகப்படியான உடல் ஆற்றோடு கல்வி தகுதியோடு நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்போ என்னுடைய உடல் உழைப்பை சுரண்டி, மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது, குறைஞ்ச விலைக்கு கிடைக்குது. அப்போ உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி பல ஆயிரம் கோடி லாபத்தை கொண்டு போக முடியும் அவன். இப்போ இந்த லாபத்தை கொண்டு போகிறான். எனக்கு அங்கே வேலை செய்கிறனால எனக்கு சம்பளம் தான் கிடைக்குது. இப்போ சம்பளத்தை வாங்கி சாப்பிட்றேன்னா வாழ்வேன் வளர்வேனா? என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை அதிக அளவில் ஈட்டி கொண்டு போகிற அந்த முதலாளி வளருவானா? அந்த முதலாளி வாழ்கிற நாடு வளருமா? நான் வளருவேனாங்கிற கேள்வியை நீங்கள் எழுப்புனீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஏமாற்றுன்னு தெரியும். இப்போ நீங்கள் வந்து இந்த முதலீட்டாளர்கள் வர்றாங்க, ஏழாயிரம் கோடிக்கு மேலே கொண்டுகிட்டு வர்றாங்க. எங்கே முதலீடு செய்வாங்க? வானத்தில் இல்லை, இல்லை பூமியில் தானே. யார் நிலத்தில்? எங்கள் ஆத்தாளப்ப நிலம். ஒரு விளைநிலம்ங்கிறது உருவாக எவ்வளவு காலாகும்னு உங்களுக்கு தெரியுமில்ல. விளைநிலங்களின் வளங்களே ரொம்ப குறைவு. பல ஆண்டுகளாக எங்கள் பாட்டை முப்பாட்டை உழுது விதைச்சி வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி தெள்ளு புழுதியாக்கி விளைநிலமாக மாற்றி வச்சுருக்காங்க. படக்குன்னு ஒரு அந்நிய முதலாளிக்கு பறித்து கொடுத்துருவீங்க. இதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க. இது எப்படி எப்படி ஏற்கிறது சொல்லுங்கள். அம்மா ஜெயலலிதா காலத்திலிருந்து பல முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்திருக்கு. இந்த நாடு எந்த எவ்வளோ தூரம் வேலை வாய்ப்பு பெற்று வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்கள். இவர்களே சொல்கிறாங்க, பத்து லட்சம் முதலீடு, பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்தோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்கிறாரு. முதலமைச்சரும் அதே கருத்தை ஆமான்னு சொல்கிறாரு. பத்து லட்சம் கோடி முதலீடு கொண்டு வந்ததை நீங்கள் யாராவது உறுதிப்படுத்த முடியுமா? முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததை நீங்கள் ஏதாவது காட்டுங்க. மூவாயிரம் பேருக்கு கொடுத்ததை காட்டுங்க, காட்டுங்க. நீங்கள் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்ததுல டாஸ்மார்க்கில் வேலை செய்கிறவனு வர்றானா? எம்எஸ்சி எம்பிஏ எம்ஏ படித்தவன்லாம் வேலை செய்கிறானே, டாஸ்மார்க்கில் சரத்துக்கு சரக்குத்தி கொடுக்குறானே, அவன் அதில் வர்றானா இந்த வேலை வாய்ப்பில்? நானூறு பேர் பொறியியல் பட்டதாரி வாயில் காவலன் வாட்ச்மேன் வேலைக்கு விண்ணப்பிச்சிருக்கானே, அவனு வர்றானா? வேலை கொடுக்குறேன்னு ஆயிரக்கணக்கான பெண்கள் துப்புரவு பணியாளர்கள் சாலையில் இறங்கி வீதியில் போராடினாங்களே, அவங்களும் இந்த வேலை வாய்ப்பில் வர்றாங்களா? அப்புறம் சும்மா ஏதாவது முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்து நான் பத்து லட்சம் கோடியை கொண்டாந்துட்டோம். முதல் கையெழுத்து தொண்ணூறு தொள்ளாயிரம் கோடியை நான் முதலீடு ஈர்த்துட்டேன்னு கையெழுத்து போடுறாரு. அதே நாளில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி பெனால்ட்டி தண்டை மட்டும் கட்டுறாரு ஐயா ஜெகத்ரட்சகன். உங்க அமைச்சர் தானே. இங்க தொள்ளாயிரத்தி எட்டு எட்டு கோடி தண்டை மட்டும் கட்டுறாரு, பெனால்ட்டி கட்டுறாரு. பெனால்ட்டியே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. நீங்க இங்கிருந்து அமெரிக்கா போய் ஈர்த்திருக்கிற முதலீடு தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. அடுத்த நாள் அவருக்கு கலைஞர் விருது. அப்ப எப்படி எவ்வளவு சிறந்த விருது சிற இதெல்லாம் நீங்க சரி விடுங்க, இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்கு. இந்த ஏழாயிரம் கோடி எதில் முதலீடு செய்யப்படுது, எத்தனாயிரம் பேர் வேலை பெறுறான்னு பார்ப்போம். மறுபடியும் நான் உங்களை சந்திப்பேன். நீங்கள் இதே கேள்வி கேட்பீங்க. நீங்கள் மறந்துட்டு வேற கேள்வி கேட்கக்கூடாது. இதே கேள்வியை ஒரு நாள் நீங்கள் என்கிட்ட கேட்கணும். இந்த முதலீட்டில் அண்ணா இவ்வளோ பேருக்கு வேலை, எத்தனை முதலீட்டாளர் மாநாடு, எவ்வளோ முதலீடு பட்டுங்க, ஏடிஎம்கே கடந்த ஆட்சியிலே நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தது, அதுக்கு முன்னாடி ஆட்சி நடந்தது. எங்கே இந்த முதலீட்டாளர்கள்? நோக்கியா நிறுவனம் வந்தது, இவங்க ஆட்சியில் வந்தது, இவங்க ஆட்சியிலே மூடப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடன் வச்சு ஓடி போயிட்டான். இப்போ திருப்பி வருவான். சரி, ஃபோர்டு இங்கே இருந்துச்சுல, ஏன் போச்சு? ஃபோர்டு முதல்ல இங்கே இருந்துச்சுல, ஏன் போச்சு? அதுக்காக காரணம் இருக்கணும்ல. ஒன்று ஒரு காரணம் இல்லையா? அதுக்கு சொல்லுங்க, ஏன் இப்போ வருது? சரி, ஏதோ வந்து நாடு நல்லா இருந்தால் சரி.
நூறு சதவீதம் காலடி விமான நிலையத்தில் காலடி வச்சதுமே நூறு சதவீத முதலீடுகளை இந்த முறை கொண்டு வந்திருக்கிறேன். இதுவரை வந்து முன்ன பின்ன இருக்கும், ஆனால் இந்த திருப்பு நூறு சதவீத முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறேன்.
இது ஒவ்வொரு பயணத்துலேயும் இப்படி தான் சொன்னீங்க. அப்போ இந்த பின்ன இந்த வாட்டி கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா பேட்டி கொடுக்கலையா? அரபு நாடுகளுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போதும் இதே தான் பேசுனீங்க, அதுக்கு முன்னாடி போயிட்டு வரும்போது இதே தான் பேசுனீங்க. இப்போ நூறு சதவீதம் வந்துருச்சா?
ஆனால் கடைசி கேள்வி, அண்ணன் சீமான் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எதுவும் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
அறுபது தொகுதியில் வேட்பாளர் அறிவித்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா பாருங்க, நான் கூட்டணிக்கு போவேனா இல்லையான்னு.
இல்ல விஜய் கூட்டணி தம்பியை கட்சியோட கூட்டு தான் ஒரு வரவேற்கிறதா சொல்லியிருக்கீங்க.
அது என் தம்பி கட்சி ஆரம்பிச்சவர் இப்படி எப்போது பத்திரிகையாளரை சந்திப்பார்ல, அவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் உங்கள் அண்ணன் கூட கூட்டணி போறீங்களா இல்லையான்னு கேளுங்க. அண்ணனை முன்னாடி வந்துட்டதுனால என்னையே வச்சு அடிக்கக்கூடாது.
இல்லைன்னா இருபத்தாறுக்கான செயல்பாடுகள்
எல்லா அடியும் நானே தாங்க முடியும். அவன்கிட்ட கொஞ்சம் அடியை விடு போடுங்க,
நம்ம ஆனா இருபத்தாறுக்கான இருபத்தாறுக்கான செயல்பாடுகள் நம்ம எதை நோக்கி போறோம், எதை மையப்படுத்துறோம் பணிகளை?
என் தம்பிக்கிட்டையும் கொஞ்சம் கேளுங்க. எனக்கு வந்து எனக்கு வந்து அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றங்கிறத என் கோட்பாடு. இந்த இந்த அமைப்புக்குள்ளே நான் வேலை செய்ய தயாராக இல்லை. ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குன்னாங்கல்ல, நான் தமிழில் அமைப்பு தப்பாக இருக்குன்றேன். இந்த அமைப்பே மாற்றணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இவ்வளவு போராட்டம். அதனால் இப்போ இப்போ நான் வந்து சந்தை பொருளாதாரத்தை நம்ம நாடு ஏற்றுக்கிட்டு இருக்கு. ஆனால் நமது முன்னவர்கள் காந்தியிலிருந்து, தாத்தா ஜேசி குமரப்பாலேருந்து, நேருலேருந்து, இந்திரா காந்தியிலேருந்து, நம்முடைய தாத்தா காமராஜிலிருந்து எல்லாரும் முன் வச்ச தத்துவம் வந்து தற்சார்பு பொருளாதாரம் தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நான் வந்து இந்தியாவுக்கெல்லாம் படம் என் நிலத்தில் நான் தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். வேளாண்மை சார்ந்த பொருளாதார கட்டமைப்பு, ஏன்னா அங்கே தான் இருக்குது. இப்போ நான் சொன்னால் கூட சாதாரண மகன் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதா மகன் பில்கேட்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் வேளாண்மை செய்கிறார் அமெரிக்காவில். இப்போ எங்கள் அண்ணன் நெப்போலியனே போய் ஐநூறு ஏக்கர் வாங்கி விவசாயம் பார்க்குறாரு. நான் சொன்னால் சிரிப்பாங்க. அவர் வந்து அவன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ஏக்கர். அவர்கிட்ட இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பில்கேட்ஸ் விவசாயம் பார்க்கணும்? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கே தான் பொருளாதாரம் இருக்குன்னு. நீங்கள் தக்காளி விலை இரநூறுவா ஏறும்போது எதையுமே கேட்கலையே, ஐயோ இரநூறுவா ஏறிச்சு. நீங்கள் வெங்காய விலை ஏறும்போது நினச்சிங்க. அந்த வெங்காயத்தை கட்டுப்படுத்த தான் நான் இறங்குறேன். வேளாண்மையை முன்னிறுத்தி பொருளாதாரத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கிறேன். ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக மாற்றணும்னு நினைக்கிறேன். சிரிக்கிறவன் சிரிக்கட்டும், ஆனால் என்னைக்காவது கறிக்கடையில் வந்து நிற்பான் பாருங்க சிரிச்சுட்டு, அன்னைக்கு இருக்கு அவனுக்கு. நடமாடும் வங்கிகள்ங்கிறாங்க ஆடு மாடையும், இந்த மொபைல் பேங்க்குங்கிறான் எல்லா அறிஞனும். நீ பொருளாதாரம் இங்கே பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு? ஏழாயிரம் கோடிக்கு அங்கே நிற்கிற, ஒம்பது லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு இருக்குது. எதை நோக்கி நகரம்னு தெரியாமல், எங்கே பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாமல், ஒரு கிலோ கருப்பட்டி அமெரிக்காவில் ஆயிரம் ரூபா. அதை நோக்கி நகர் அதை நோக்கி நகர்றீங்களா நீங்கள்? அதை விட்டு விட்டு சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறது. இங்கே நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், பானை செய்தல்லாம் உங்களுக்கு கேவலமாக தெரியுது. அது அதனால ஒரே வார்த்தை, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. இதுதான் எங்கள் கோட்பாடு. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி, வணக்கம். அடுத்து இது.
பின்னாடி.